அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சுப்த பாத அங்குஸ்தாசனா. இதுலேயே வந்து நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதில் வந்து வேறுபாடு ஒன்று வந்து நம்ம பார்க்க போகிறோம். மற்றதெல்லாம் அடுத்தடுத்த பகுதியில் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து சுப்த அப்படின்னா படுத்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். பாத அங்குஸ்தானா, பாதம்னா கால், அங்குஸ்தானா காலோட பெருவிரலை வந்து நம்ம பிடிச்சி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி படுத்துட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு காலாக வந்து அப்படியே பண்ண போகிறோம். ஒரு காலை மடக்கிட்டு அதோட பெருவிரலை பிடிச்சி இந்த இடது பக்கமாக வந்து நம்ம கொண்டு வந்து வைக்க போகிறோம். இப்படி காலை மடக்கிட்டோம். நான் நல்லா வந்து இந்த காலை மடக்கி நம்மளோட வயிற்றுக்கிட்ட வர மாதிரி வச்சுக்கோங்க. வந்துட்டு அப்படியே வந்து பெருவிரலை பிடிக்கணும். பெருவிரலை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து கொண்டு போக போகிறோம். கொண்டு போக போக இந்த கால் முட்டி பகுதி வந்து நல்லா நேராக இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் விரலை வந்து எப்படி பிடிக்க வசதி இருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இன்னொரு கால் வந்து அப்படியே நேராக இருக்கணும். இந்த இந்த வலது காலோட கால் விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். டோ பாயிண்ட் பண்ணக்கூடாது, இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் நம்மளோட அந்த தோள்பட்டை வந்து இப்படி தூக்கி இருக்கக்கூடாது, நல்லா இப்படி கீழே கொண்டு இந்த தோள்பட்டையும் சரி வலது பக்கம் தோள்பட்டையும் சரி நல்லா அப்படி கீழே பதிஞ்சு இருக்கணும். இன்னொரு கை வந்து அப்படியே வந்து நம்ம கீழே வச்சுக்கலாம். இதில் இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி காலை நல்லா மடிச்சுட்டு வயிற்றுக்கிட்ட நல்லா இப்படி கொண்டு வரணும். வந்துட்டு வலது கையை வச்சு பெருவிரலை பிடிச்சி காலை வந்து வலது பக்கமாக எடுத்துகிட்டு போகணும். இந்த கால் வந்து நல்லா கீழே வர மாதிரி நம்ம வந்து முயற்சி பண்ணணும். இப்போ இந்த இடது கால் வந்து விரல்கள் நம்மளை நோக்கி இருக்க மாதிரி இருக்கணும். தோள்பட்டை கீழே இருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இது வந்து பாத அங்குஸ்தாசனா, சுத்த பாத அங்குஸ்தாசனா. இதில் வந்து நிறைய வந்து வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போ வந்து சில பேருக்கு வந்து கால் வந்து அப்படி நேராக வைக்க முடியல, முட்டி வந்து நேராக வரல அப்படிங்கிற மாதிரி பட்சத்தில் இருக்கும்போது கால் கொஞ்சம் நல்லாவே நீட்டி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஒரு தலைகாணியை வந்து கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து காலை வச்சு நம்ம நீட்டுறதுனால நீட்டிக்கலாம். ஏன்னா அந்த முட்டி வந்து சில பேருக்கு வந்து கீழே வராது, அதே மாதிரி அந்த டோஸ் வந்து கீழே வராது. அதனால கொஞ்சம் நம்ம முயற்சி செய்ய செய்ய தான் பண்ணும். ஆனால் நம்ம நீட்டி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட இந்த இன்னர் தைஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த உள் தொடையில இருக்கிறதோ சரி, இந்த காஃப் மசிலோ சரி, எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அந்த இடது காலை வந்து ஒரு பக்கம் வச்சிருந்தோம்னா வலது காலோட அந்த டோஸ் மட்டும் வந்து நம்ம பாயிண்ட் பண்ணாமல் நம்ம நம்மளை நோக்கி வச்சிருந்தா தான் அந்த அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னு பார்த்தோன்னா நமக்கு வந்து அந்த அந்த டோ பாயிண்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேற மாதிரி வந்து இதாகிடும், முட்டி பகுதி வந்து திரும்பிடுற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி தோள்பட்டி, ரெண்டு தோள்பட்டியுமே கீழே இருக்கணும். கீழே இருந்தால் மட்டும்தான் நம்மளோட இந்த காலர் போனுன்னு சொல்லக்கூடியதும் இந்த மார்பு பகுதியுமே வந்து நல்லாவே விரியடையும். ஒரு ஆசனா செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதோட இந்த மாதிரி குட்டி குட்டி எலமெண்ட்டோட சேர்த்து வச்சு பண்ண பார்த்தா அது முழுமையான பலன்கள் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். இது வந்து கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிறதுக்காகவும் காஃப் மசில், ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகிறதுக்காக தான் வந்து நம்ம இந்த ஆசனா பண்ணுறோம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.